ஆழமாக கட்டி
இழுத்து
வேகமாக எடுத்துக்கொண்டு வருகிறாயே கண்ணு.
இழுத்துட்டு வந்த அந்த காளி
அந்த பாவ புண்ணியம் உனக்கு தெரியாதா?
தெரியாதா?
நான் அண்ணன் இல்லையா உனக்கு?
அதனால
ஒரே நாள் ஆனாலும் உனக்கு நான் முன்னே பிறந்தவன். எடுத்து அப்படி வைப்பா, என் பப்ன எடுத்து அப்படி வைங்க.
அதனால
நான் முன்ன பிறந்தவன். என்னை அடிக்கிற போது
அடிக்கிற போது
தம்பி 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 என் உடலெல்லாம் துடிக்கிறது.
இருக்கிறது.
இப்படி வாதிக்குமா நாடா? ஐயா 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 இப்படி வாதிக்குமா நாடா? ஐயா ஐயா
கல்லு மண்ணு கல்லு மண்ணு எல்லாம் முள்ளு போல இருக்குது அவனுக்கு.
இப்படி வாதிக்குமா நாடா? ஐயா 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 பீமா பீமா
இந்த பாதம் அப்படியே பட்ட பாதமா எங்களை ஏமாத்திட்ட பாதம், எங்களை ஏமாத்திட்ட பாதம். கல்லு மண்ணு மடெல்லாம் முள்ளு போல் தோணுது. தொடாதடா தம்பி.
பீமா என்னை தோடாதே. உனக்கு பெரியப்பன் பிள்ளையா? பீமா என்னை தோடாதே. ஏழடா கண்ணே, உனக்கு பெரியப்பன் மகன் நான். நான் உனக்கு முன்னே பிறந்தவன். உன் கால் வடியோ. ஐயா ஐயா இல்லை இல்லை.
யாரு காலு? யாரு காலு?
ஐயா இப்படி வாதிக்குமானாடா?
யாரு காலு?
ஐயா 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 ஐயா.
டேய்
தாய் தப்புன்னு போற நமக்கு சரியான சூட் பண்ணி கொண்டாடுறப்போ.
போடு போடு போடு.
உன்யாசன கரண்ட்ல விட்டுறேன், என் மகனை செத்து போயிடுறீங்க தாயலியா. நான் நல்லா சரியான ரவுடிங்க, கரண்ட்ல விட்டுருவேன்.
ஆமா, பக்கால முடியும்.
பக்காவு ரவுடி உள்ள குட்டியா மானவ விடு, எல்லாத்துக்கும் விடப்பா. குட்டி தம்பி குட்டி என்றது.
குட்டி போடு போடு போடு.
உன்னை பார்க்கிற போது எப்படி தெரிகிறது தெரியுமா?
எப்படா தெரியுது?
நான் உன்னிடத்துல எப்படி மாட்டிக்கொண்டு இருக்கிறேன்?
எப்படா மாட்டுக்கிற?
அட தூண்டியில மீனை போல
கண்டாபுத்தமே.
எங்க மேல பழிய போட்டு கோயிலுக்கு போற இன்னும் டைமுக்கு. என் சுண்ணி கரண்ட் கூட என்ன முட்டாது.
இதுல இன்னொரு வேலை செய்ய. இவன் நாள் ஏன் இத்தின்னு வதுப்பட்டினேன் இல்லை, இவ்வளோ வது வாங்கினேன். இவன் நாள் இப்படி தடுப்பாடுங்கிறத ஒரு வேலை செய்ய. அவனுக்கு சேரு வேலை சேர்ந்த பாதியை கொடுத்துரு.
இது
நாட்டு
இந்த ஊருக்கார பூரா இந்த பாஞ்சாலி அம்மன் கோயில் அடுத்தவங்களுக்கு எழுதி கொடுத்தா கூட சரி. இங்க பாரு, என் உயிர் உள்ள வரையும் என் மயிர் ஒரே மயிறு பாண்டவருக்கு கொடுக்க மாட்டேன்.
அப்படியான நீ சேர்ந்த
நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா குட்டி?
எப்பேற்பட்ட
இங்க பாரு, பாண்டவர்களுக்கு நச்சு சின்ன மண் தர மாட்டேன்.
ஓட அதுல நக்கின்னு போயிடுறேன்.
ஊசி முனை நாட்ட பாண்டவருக்கு மண் தர மாட்டேன். அவங்க எங்க சித்தப்படி சொந்தமா பிறந்த நாடு கொடுத்திருப்பார்.
ஆமா ஆமா
கண்ணூர் போன தேவையா பசங்க
ஆமா, நீங்க மட்டும் பூரா உங்க இருந்தீங்களா?
அடிப்பட்டாலும் ராஜா ராஜா தான்.
அது சரி.
நம்ம சும்மாவே அடி வாங்கிக்கினேன் சொத்து பூரா ஓட்டடிச்சிடலாம்.
என்ன பண்ணாலும் உன்னை விடு போறதில்ல மகனே.
என் மயிறு கூட
பூதிகால இந்த மாதிரி உன்னை சாகடிச்சுட்டு என் பூதிகால நைட்டுக்கு அவனுக்கு ஃபர்ஸ்ட் நைட் வைக்கலன்னே கேளு.
போடு போடு போடு
ஒரு தூண்டில மீனாகப்பட்டது மாட்டிக்கொண்டது. ஆனால் எப்படி துடிக்கிறதோ தம்பி, அதை போல நீ துண்டி போலவும் நான் மானை போலவும் வேடவன் கவாலை சிக்கி
ஆ, அதை போல. ஆ, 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 ஆ,
மானை போல. ஆனால் வேடவன் ஆகப்பட்டவன் வலைய வீசி மானை பிடிக்கிற போது அந்த மானாகப்பட்டது அந்த வலையிலே மாட்டிக்கொண்டு எப்படி துடியாக துடிக்கிறதோ தம்பி, அதை போல நீ வேடவன் போலவும் நான் மானை போலவும். என்னை விட்டுவிடு.
விட்டுடு.
நான் பெரியப்பா பிள்ளை, நீ சித்தப்பா பிள்ளை.
விட்டு வாடுறேன்.
என்னை உயிரோடு விட்டுடுறா, விட்டுடுறா, விட்டு விடுறா.
நான் நியாயத்தை எடுத்து சொன்னேன்.
ஆமா, விட்டு விடு.
அப்போ இருந்தா எங்களை புறாத்தையும் சாவடிக்க நினைச்சிட்டு பாருங்க.
ஆமா, உனக்கு என்ன வேணும்?
டேய், இனிமேல் விட மாட்டேன்.
உனக்கு என்னடா வேணும்?
நாடு தேவையில்லை, நகரம் தேவையில்லை. உன்னுடன் யுத்தம், சண்டை, சபதம்
சபதம் சொத்து கொடுத்துருண்டா,
தேவையில்லை. முடியாது, முடியாது.
சொத்து கொடுத்துருண்டா.
சபதம் சொன்ன வார்த்தை.
ஆனா சொத்து என் சிங்காசனம் கொடுக்குறேன்டா.
டேய், ஏடா சொன்ன?
சொத்து சிங்காசனம் கொடுக்கணும்.
யார் சம்பாதிக்க? நீ சம்பாதிச்சா? ஏய், உங்க அம்மா போனடா பாம்பு கிட்ட. ஏய், உங்க அம்மா பாம்பு கிட்ட போய் பிறந்தவா நீ? ஏடா தப்பு டேய். ஏய், ஏடா, ஏய். ஏய், எங்க அம்மா ஒரு பதிவல்லை தெய்வத்தோடு சேர்ந்தா.
உங்க அம்மா பாம்பு.
ஏடா, உங்க அம்மா பாம்பையே சேர்ந்தா. என்ன சரி, முண்டாட்டி பாம்பு சேர்ந்தா. உங்க அம்மா சாமியார சேர்ந்தா.
ஐயோ, நீங்க எல்லாம் கேட்க மாட்டேங்கிறா, அடிக்கிறீங்க.
ஏய், பொண்டாட்டி என்ன யாரும் சேர்ந்தது பாஞ்சாலி.
மக்களுங்க
உன் முண்டாட்டி காம்பினேஷன் இவங்க அம்மாவும் சரி தப்படி போட்டு என்ன தப்படி பண்ணாங்க.
உங்க அம்மா
எங்க அம்மா தப்படி தான் பண்ணா. ஆனா ஒத்து
நான் சுன்னியாசன் எழுந்துட்டான்னு வச்சுக்கோ. நான் சுன்னியாசன்.
போடா.
வந்த பந்தமெல்லாம் மாட்டி விட்டது. அண்ணா, எங்கள் பொறுமைய உருவாய் வந்த.